எனக்கு ஏசியே ஆகாதுப்பா, ஏசி போட்டாலே உடனே ஆஃப் பண்ணுன்னு சொல்ற ஆளா நீங்க? ஏசினால உங்களுக்கு சளி பிடிக்கலாம், மூக்கடைக்கலாம், ஏசினால ஸ்கின் கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாகலாம், ஏசினால கால் வலி அதிகமாகலாம், முட்டி வலி அதிகமாகலாம். அது மாதிரி ஏசி போட்டா என்னோட பிரச்சனை அதிகமாகுது டாக்டர், எனக்கு ஏசியே ஒத்து வராது, எங்க வீட்டுல ஏசி போடணும்ன்றாங்க, நான் வேண்டான்னு சொல்றேன், அதனாலயே பிரச்சனை வருது டாக்டர் அப்படின்னு புலம்புற ஆளா இருந்தீங்கன்னா, சோ ஏசி ரூம்னால உங்களுக்கு எந்த பிரச்சனை எந்த கம்ப்ளைண்டா இருந்தாலும் அதிகமாச்சுன்னா இந்த மருந்துகள் எடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் அழகா சரியாகிறத பார்க்க முடியும். அந்த மருந்துகள் arsenicum album two hundred, sepia two hundred and ரனன் பல் ரெனன்குலஸ் பல்போசஸ் தேர்ட்டி. இந்த மருந்துகளை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோ மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கி காலை மூன்று மாத்திரை, இரவு மூன்று மாத்திரை உங்களுடைய கம்ப்ளைண்ட் கம்ப்ளீட்டா சரியாகிற வரைக்கும் எடுத்துட்டே வாங்க. சோ இது சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி. எனக்கு ஏசியே ஆகாதுப்பா, ஏசி போட்டாலே உடனே ஆஃப் பண்ணுன்னு சொல்ற ஆளா நீங்க? ஏசினால உங்களுக்கு சளி பிடிக்கலாம், மூக்கடைக்கலாம், ஏசினால ஸ்கின் கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாகலாம், ஏசினால கால் வலி அதிகமாகலாம், முட்டி வலி அதிகமாகலாம். அது மாதிரி ஏசி போட்டா என்னோட பிரச்சனை அதிகமாகுது டாக்டர், எனக்கு ஏசியே ஒத்து வராது, எங்க வீட்டுல ஏசி போடணும்ன்றாங்க, நான் வேண்டான்னு சொல்றேன், அதனாலயே பிரச்சனை வருது டாக்டர் அப்படின்னு புலம்புற ஆளா இருந்தீங்கன்னா, சோ ஏசி ரூம்னால உங்களுக்கு எந்த பிரச்சனை எந்த கம்ப்ளைண்டா இருந்தாலும் அதிகமாச்சுன்னா இந்த மருந்துகள் எடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் அழகா சரியாகிறத பார்க்க முடியும். அந்த மருந்துகள் arsenicum album two hundred, sepia two hundred and ரனன் பல் ரெனன்குலஸ் பல்போசஸ் தேர்ட்டி. இந்த மருந்துகளை நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவர்கிட்டயோ ஹோமியோ மெடிக்கல் ஷாப்லயோ வாங்கி காலை மூன்று மாத்திரை, இரவு மூன்று மாத்திரை உங்களுடைய கம்ப்ளைண்ட் கம்ப்ளீட்டா சரியாகிற வரைக்கும் எடுத்துட்டே வாங்க. சோ இது சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.